ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் சீராக் அதிகாரம் முப்பத்தி ஏழு இறைவசனம் ஆறு. உன் உள்ளத்தில் உன் நண்பர்களை மறவாதே, உன் செல்வத்தில் அவர்களை நினையாமல் இராதே. ஜெபம். எங்களை பாதுகாத்து பராமரிக்கும் அன்பு தந்தையே, இன்றைய இனிய நாளை நீர் எங்களுக்கு கொடுத்த உமது மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களையும் எங்கள் உறவுகள், நண்பர்கள் அனைவரையும் உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் அனைத்து நேரிய தேவைகளையும் நிறைவேற்றும். என்றும் உம் அன்பு பிள்ளைகளாக வாழ வரம் தாரும். ஆமீன்.